இன்றைக்கி பாலக்கீரையை வச்சு பருப்பு கடையல் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். கடையலுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துக்கோங்க. ஒரு கட்டு பாலக்கீரை, ஒரு வெங்காயம், ஒரு பத்து பல்லு பூண்டு, ஒரு ரெண்டு தக்காளி பழம், ஒரு அஞ்சாறு பச்சை மிளகாய். இந்த பாலக்கீரை சாப்பிட்றதுனால நமக்கு என்னென்ன சத்து கிடைக்குதுன்னு பார்க்கலாம். இந்த பாலக்கீரை சாப்பிட்றதுனால நம்ம உடம்புக்கு நிறைய இரும்பு சத்து கிடைக்குது. விட்டமின் ஏ, சி இது போல் நிறைய சத்து வந்து நம்ம உடம்புக்கு கிடைக்குது. இது diabetes க்கும் ரொம்ப ரொம்ப நல்லதான். வாரத்தில் ரெண்டு தடவை கண்டிப்பாக எடுத்துக்கலாம்னு சொல்கிறாங்க. கண் பார்வைக்கு ரொம்ப ரொம்ப நல்லதான் இது. கீரையை வந்து ஒரு ரெண்டு மூணு தடவை நல்லா அலசி எடுத்துக்கோங்க. துவரம் பருப்பு நான் ஒரு கைப்பிடி எடுத்து நல்லா அலசி ரெண்டு தடவை அலசி வச்சுட்டேன். இப்போ அதில் வந்து பூண்டு, பச்சை மிளகாய், வெங்காயம், தக்காளி எல்லாம் சேர்த்துட்டு மஞ்சத்தூள் ஒரு சின்ன டேபிள் ஸ்பூனில் போட்டுக்கோங்க. தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு ஸ்டவ்வை பற்ற வச்சு அடுப்பில் வச்சிடலாம். ஆனால் நான் வந்து இதை வந்து விசில் வைக்க போகிறது கிடையாது. விசில் போடாமல் அப்படியே வேக வைக்க போகிறேன். இந்த கீரை கடையில் வந்து பார்த்திங்கன்னா மண்சட்டியில் செஞ்சிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். என்கிட்ட மண்சட்டி இல்லாததுனால நான் குக்கரில் வேக வச்சுட்ருக்கேன். மூடி போடாமல் இந்த மாதிரி பாதி வேக்கடாக பருப்பு வெந்த பிறகு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கீரையை வந்து குக்கரில் போட்டு மூடி போட்டு ஒரே ஒரு விசில் வச்சு எடுத்துடுங்க. ஏன்னா பாதி வந்து பருப்பு வெந்துருச்சு. இன்னும் கீரையை போட்டு ஒரு விசில் வச்சா போதும். அப்போ தான் அதுக்குள்ளே இருக்க சத்தெல்லாம் வந்து போகாது. ஒரு விசில் வச்சு நம்ம எடுத்துக்கலாம். கீரையை வந்து நம்ம கூட்டு பண்ணி சாப்பிடலாம், சாலட் பண்ணி சாப்பிடலாம், பொரியல் பண்ணி சாப்பிடலாம். உருளைக்கிழங்கு போட்டு பொரியல் பண்ணிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். சப்பாத்திக்கு வந்து பாலக் பன்னீர் செஞ்சு சாப்பிடலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நிறைய டிஷ் வந்து இதில் நம்ம ட்ரை பண்ணலாம். இப்போ ஒரு விசில் வச்சு எடுத்தாச்சு. பாருங்கள் கீரை எப்படி வந்திருக்கு. இப்போ நம்ம வந்து அதில் இருக்கிற தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு நான் வந்து பருப்பு சட்டியில் போட்டு கடையிறேன். உங்ககிட்ட இருந்துச்சுன்னா நீங்களும் பருப்பு சட்டியிலே போட்டு கடைஞ்சிக்கோங்க. அப்போ தான் வந்து நல்லா மைய கடைய முடியும். இப்போ கடையில் வந்து தாளிச்சிடலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னா ஒரு வெங்காயம், ரெண்டு காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை, கடுகு சீரகம். இப்போ எண்ணெய் காஞ்சதும் கடுகு சீரகம், காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை, வெங்காயம் போட்டு நல்லா தாளிச்சுக்கோங்க. பொன்னிறமாக ஆகிற வரையும் வதக்கிட்டு ஆனதும் குழம்புல எடுத்து ஊற்றிடுங்க. ரொம்ப ஹெல்த்தியான palakkeerai paruppu kadaiyal ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட நான் நாளைக்கு வந்து உங்களை பார்க்குறேன். Thank you. Bye.